அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, zakir நாயக்கத்தை பற்றி அது ரஹமத்துல்லா அலைஹின்னு இருக்காது அந்த அளவுக்கு இமாம்களை. அதே நேரத்தில் இப்னு தைமியாவா இருந்தால் இமாம் இப்னு தைமியா, இப்னு அப்துல் வஹாபா மதிக்கிறாரு, நம்ம இமாம்களை அவமரியாதை செய்கிறாரு, வசீலா ஷஃபாஅத்தி இது போன்ற விஷயங்களையெல்லாம் அவர் மறுக்கிறாரு. அந்த வகையில் எந்த அளவுக்குன்னு சொன்னால், லக்னோவில் இருக்கக்கூடிய ஃபத்வா கமிட்டி zakir nayak islam அந்த வட்டத்திலிருந்து வெளியேறிவிட்டார், வெளிப்படையாக சொல்றதா இருந்தால் முர்த்தத் ஆகிவிட்டார் என்று ஃபத்வா கொடுத்துருக்கிறாங்க. அந்த ஃபத்வா காப்பியெல்லாம் நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதே போல் அவரை பற்றி பல்வேறு அறிஞர்களும் பல்வேறு அமைப்புகளும் என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்க, ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் உள்ள அந்த படிவங்கள் எல்லாம் போட்டோ காப்பி என்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு. ஏன் இந்த அளவுக்கு இவர் முர்த்தத்துங்கிற அளவுக்கெல்லாம் ஹுக்கும் கொடுக்கணும்னு கேட்டால், அவர் தன்னுடைய பேச்சில் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாழ்த்தியும் யசீதை உயர்த்தியும் பேசியிருக்கிறார். அப்படி அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாம் சீடியாக நம்மகிட்ட இருக்குது. அதே நான் இலங்கை இப்போ கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கல்முனையிலலாம் அந்த ஒரு செட்டு கொடுத்துருக்கிறேன், இங்கே ஒரு செட்டு நான் வச்சிருக்கிறேன். இஸ்லாத்திற்கு எதிராக, sunnath jamath கொள்கைக்கு எதிராக அவர் என்னென்ன கருத்து பேசியிருக்கிறாரு அப்படின்னு அந்த பல இடங்கள்ல பேசியிருக்கிறார்ல, அதை ஒரு தொகுப்பாக ஒரு சீடிக்குள்ள வச்சு நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதே போல அவர் ஃபீஸுன்னு நடத்துவார். பொதுமக்கள் நல்லதானே செய்கிறாங்க, இஸ்லாமிய கண்காட்சி தானேன்னு பார்க்க போவாங்க. அங்கே போனாக்கா ஓதி பார்க்கறது கூடான்னு இருக்கும், அது கூடான்னு இருக்கும், மதப்பு தேவையில்லைன்னு இருக்கும். பொதுவாக இஸ்லாத்தை தெரிஞ்சு கொள்ளலான்னு போகிற மக்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு பாதை மாறி போகிற ஒரு அபாயம் ஏற்பட்டது. உடனே நாங்கள் என்ன செஞ்சோம், எப்போவுமே சிட்டிக்குள்ளே தான் நடத்துவாங்க. போன வருஷம் அப்படி தான் ஒரு ஸ்கூலில் தான் அனுமதி வாங்கியிருந்தாங்க, பெர்மிஷன் நடத்துறதுக்கு. உடனே sunnath jamath ஐக்கிய பேரவை சார்ந்த நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் இதில் மும்முரமாக ஈடுபட்டு போலீஸ் கமிஷனரையும் அதே போல் ஸ்கூல் சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள்லாம் சந்தித்து, இதுக்கு நீங்கள் பெர்மிஷன் கொடுக்கக்கூடாது, நீங்கள் கொடுத்துதான் அதை வாபஸ் வாங்கிடணும், நடத்தக்கூட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மினிஸ்டர் லெவலுக்கு போனோம். கடைசியில் ஒரு வாக்குறுதி வழங்கினாங்க. எந்த அளவுக்கு நடக்கும் எனக்கு சந்தேகம் வந்த உடனே நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டமே நடத்திட்டோம். பஸ் மறியல் பண்ணிட்டோம். ஒரு இடத்துல பஸ் இங்கிட்டு நிற்குது, அங்கே நிற்குது, எல்லா அதிகாரம் வர்றாங்க. இவங்க வந்து இஸ்லாத்துக்கு எதிரானவர், இங்கே இந்த ஸ்கூலை இவர் அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒன்னொன்னு அதிகாரிகள்லாம் உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு கலைஞருங்க, நாங்கள் அப்போ தான் கலைஞ்சோம். அதே போல் அவங்க அனுமதி கொடுத்த அனுமதியை வாபஸ் வாங்கிட்டாங்க. அவுட் ஆஃப் சிட்டி, மெட்ராஸை விட்டும் தள்ளி புறநகரில் தான் போட்டாங்க. அதனால் மதிப்பில்லாமல் போச்சு. ஏன்னா சிட்டியில இருந்தாலும் யாரும் போய் பார்க்க போகிறது இல்லைங்க.
அந்த அளவுக்கு நான் எதிர்ப்பு நடத்தணும். அதனால zakir nayak வந்து அவர் பிற மதத்தினுடைய வேதங்களை ஆய்வு செய்கிறார், அதுக்குண்டான ஞானம் இருக்குன்னு சொன்னா அதோடு அவர் நிறுத்திக்கணும், அது வரைக்கும் தான். ஆனா மற்ற தேவை இல்லாம அவர் ஒரு ஆலிமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது quran இலும் hadees ஐயும் எப்படி திரும்ப மூக்க நுழைக்கிறாரு? அந்த இமாம் சொன்ன சரியில்லை, இந்த கொள்கை சரியில்லை, sunnath jamath கொள்கை எப்படி அவர் சொல்லலாம்? அந்த தகுதியே அவருக்கு இல்லை. ஒரு சாதாரண பாமர் அவர், இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு. ஒரு ஆளு quran ஐயும் hadees ஐயும் ஆய்வு செய்வதற்கு இங்கிலீஷ் நாலேஜ் போதுமா? அப்படி பார்த்தா யகூதி நசாராக்கள்லாம் இப்படி தானே கிளம்புனாங்க. அதனால இவருடைய பேச்சு அது இந்த மத ஆய்வின் அடிப்படையான பேச்சு கேட்கலாமாண்டா அதையும் கூட தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா அதை கேட்கும் பொழுது தானே விஷத்தை கக்குவாங்க. அது சம்பந்தம் பேசிக்கிட்டே வரும்போது இடையில ஒரு வாசகம் விஷம் வரும். அப்ப ஒரு பானை பாலில் ஒரே ஒரு துளி விஷத்தை கலந்துட்டாலும் ஆபத்து தானே. அதனால அவருடைய பேச்சை அறவே நீங்கள் புறக்கணிங்கள், அதுதான் நல்லது.